கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டியதும் புரிந்து கொள்ள வேண்டியதும் ஆகிய ஒருவனை குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 10வது வசனத்தின் கடைசி பகுதியிலே, இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். யார் அந்த ஒருவன்? குற்றம் சாட்டுகிறவன். யாரை குற்றம் சாட்டுகிறான்? நம்மை குறித்து குற்றம் சாட்டுகிறான். யாரிடத்தில் போய் குற்றம் சாட்டுகிறான்? தேவனுக்கு முன்பதாக நம்மை குறித்து குற்றம் சாட்டுகிறவனாய் இருக்கிறான். இவன் யார்? 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனம். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாய் இருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பாருங்கள், இந்த குற்றம் சாட்டுகிறவன் யார் தெரியுமா? பிசாசானவன். அவன் எப்படி இருக்கிறானா? அவன் யாரா இருக்கிறான்? ஆதி முதல் கொண்டு பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். இந்த ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறவன் என்ன பாவம் செய்தான்? ஏசாயா 14வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. பாருங்கள், பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறான் என்று வேதத்திலே நாம் கண்டோம். என்ன பாவம் செய்தானா? இவ்வளவு காரியத்தை குறித்து, அதாவது நான் ஏறுவேன், உயர்த்துவேன், வீற்றிருப்பேன், நான் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று இருதயத்தில் சொன்னானாம். பாருங்கள், இதுதான் அவன் செய்த ஒரு பெரிய பாவம். அந்த நாளிலிருந்து இந்நாள் வரையிலும் பாவம் செய்கிறதிலேயும் பாவம் செய்ய தூண்டுகிறவனாயும் இருக்கிறவனாய் இருக்கிறான். ஆனால் அவனை தேவன் அதற்காக வைக்கவில்லை. என்ன நிலைமையிலிருந்து விழுந்து போனான் என்று பார்ப்போமா? எசேக்கியேலின் புத்தகம் 28வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து, இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், அவன் பாவம் செய்வதற்கு முன்னதாக எப்படி இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. 13வது வசனத்திலிருந்தே வாசிக்கிறேன். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தனங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. அதாவது இவன் ஒரு அழகான கேருபாக சிருஷ்டிக்கப்பட்டிருந்தான். இவனுடைய சிறகுகளை அசைத்தாலே பாடல், அதாவது இசை உருவாகும் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்கள், நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. 14வது வசனத்திலே, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூபு, கேரூபீன்கள் சேராபீன்கள் என்றெல்லாம் நாம் வேதத்துல பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய தூதர்களாய் இருக்கிறார்கள். அதே போல இந்த பிசாசானவன் அவன் முற்காலத்துல எப்படி இருந்திருக்கிறான்? காப்பாற்றுகிறதற்காக, அதாவது இங்கிலீஷ் Bible ல நாம் பார்க்கும்போது கவரிங் என்று போட்டிருக்கோம். கவர் பண்றதுக்கு, அதாவது மூடுகிறதற்கு, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபு, தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறை அற்று இருந்தாய். உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்கினிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன். இவன் அழகுள்ளவனாயிருந்தான். 17வது வசனத்திலே, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய், உன்னை தரையிலே தள்ளி போடுவேன், ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன். பாருங்கள், இவன் ரொம்ப மிகவும் அழகுள்ளவனாயிருந்தான், ஞானத்திலே வல்லவனாயிருந்தான். அவனுடைய மினுக்கு, அதாவது அவனுடைய பிரகாசம் அவ்வளவா இருந்தது. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலேயே அவனை வைத்திருந்தார். ஆனாலும் அவனுக்கு என்ன சொல்றது, அவனுடைய அழகினாலும் அவனுடைய மேட்டிமையான எண்ணங்களினாலும் தன்னை தான் கெடுத்து கொண்டான், பாவம் செய்தான். ஆதலால் அவன் அங்கே இருந்து தள்ளப்பட்டவனாய் இருக்கிறான்.
இதிலே 14வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பயங்கரமான வேலை, ஒரு நல்ல ஒரு காரியத்தை அவனுக்கு கொடுத்திருந்திருக்கிறார். பாருங்கள், நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபு, நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நீ கேருபு, அதாவது தேவனுடைய மகிமையான சிங்காசனத்தை தன்னுடைய சிறகுகளாலே மறைக்கிறவனாய் இருந்திருக்கிறான். யாத்ராகமம் புத்தகம் 25வது அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாய் இருக்க கடவது. கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்குகிறவைகளாய் இருப்பதாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், ஆலயம் கட்டும் பொழுது அந்த கிருபாசனம் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது கர்த்தர் அங்கு கொடுத்திருக்கிற ஒரு காரியம்தான் இது. இதுலயும் பாருங்கள், கேருபீன்களை தான் கர்த்தர் அந்த இடத்துல இந்த காரியத்தை செய்வதற்கென்று வரைந்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போலதான் சாத்தானானவன் பழைய காலத்தில், அதாவது அவனிடத்தில் கேடு கண்டுபிடிக்கும் காலத்துக்கு முன்னதாக அவன் ஒரு அழகான கேரூபாய் கர்த்தர் படைத்திருந்திருக்கிறார். அந்த கேரூபினுடைய வேலையை என்னவென்று சொல்லப்பட்டிருக்கிறது? அதாவது காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கேருபாய் நீ இருந்திருக்கிறாய். ஆனால் நீ என்ன சொன்னாய்? அந்த வேலையை செய்யாமல், செய்ய வேண்டியதை செய்யாமல் தன்னைத்தான் பார்த்து, அதாவது தன் அழகை பார்த்து, தன்னுடைய ஞானத்தை பார்த்து, அவனுடைய பொன்னும் விலை உயர்ந்த கற்களாலும் செய்யப்பட்டிருக்கிற விதத்தை பார்த்து மேட்டிமை அடைந்தவனாகி அகங்காரம் உள்ளவனாகி என்ன சொல்லுகிறான்? ஏறுவேன், உயர்த்துவேன், வீற்றிருப்பேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று சொல்லுகிறான். இதுதான் அவன் செய்த பெரிய பாவம். இப்ப வெட்டேற்று கீழே விழுந்தவன் என்ன செய்கிறான் தெரியுமா? மனிதர்களாகிய நம்மையும் இதே பாவத்திற்குள்ளாக தள்ளி அவனுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இடத்துல நம்மையும் கொண்டு போய் தள்ள வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. அன்பான தேவ ஜனமே, நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். நம்மை கர்த்தர் சிருஷ்டிக்கும் பொழுது நம் ஆதியிலே பாவம் செய்யவில்லை, இவனாலே தான் அந்த பாவத்துக்குள்ளாக நாம் போயிருக்கிறோம். ஆதி மனிதர்களாகிய ஆதாமையும் ஏவாளையும் இவன் இப்படித்தானே வஞ்சித்தான். அவன் வியாபாரம் பண்ணி கெடுத்து கொண்டான் இல்லையா? அது மட்டும் இல்லாம அவன் என்ன செய்தான் தெரியுமா? இருதயத்திலே அந்த பாவத்தை செய்து அதை வியாபாரம் பண்ணி அநேக தூதர்களையும் கெடுத்து கொண்டான். அதாவது அவனோடு கூட அவனை சேர்ந்த தூதர்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத்தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். பாருங்கள், அந்த தூதர்களையும் கெடுத்து கொண்டார்கள். அது கொண்டான். அது மட்டுமல்லாம இப்போ நமக்கு பின்னதாக எவனை விழுங்கலாமோ என்று ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்து வகை தேடி கொண்டிருக்கிறான் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது.
மனிதர்களுக்கு கண்களின் இச்சையும் மாம்சத்தின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் தூண்டி விடுகிறவன் இவன்தான். ஏனென்றால் இதெல்லாம் அவனுக்குள்ள இருந்தது. அவன் இதைதான் வியாபாரம் பண்ணினான். பணம், பதவி எல்லாம் இருமாப்பை கொண்டு வருகிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, எல்லா தீங்குக்கும் வேறாயிருக்கிறது என்று வேதம் சொல்லி தருகிறது. பொருளாசை என்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஒரு விக்கிரகம் என்று சொல்லுகிறது. இது இரண்டும் கொண்டு வருவது அவன்தான். இனி ஞானத்தில வல்லவர்களாய் இருக்கிறவர்களை பாருங்கள், அவர்களுக்கும் மேட்டிமைதான். சாலமன் தனக்கு ஞானத்தை கொடுத்த கர்த்தரை மறந்து விக்கிரகங்களை சேவிக்கிற மனைவிமார்களின் வழிபாடுகளிலே சிக்கி கொண்டான். அவைகளுக்கு பலிபீடம் கட்டினான். நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார் இல்லையா, அதெல்லாம் எங்க போச்சு? அதை யோசிக்க கூட இல்லை. சொப்பனத்திலே தனக்கு தரிசனமாகி அவனுக்கு எல்லாவற்றையும் செய்த கர்த்தரை மறந்தான். ஞானம் இந்த வேலையை செய்தது. ஆதலால் தான் வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா காரியத்தையும் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். ஏதாகிலும் ஒன்றை வாங்க வேண்டுமானால் அல்லது செய்ய நினைத்தோமே ஆகில் ஆண்டவரிடம் நாம் கேட்க வேண்டியது அவசியமான ஒரு காரியம். இதை நான் செய்யலாமா, இதை நான் வாங்கலாமா என்று நாம் அவரை சார்ந்து காரியங்களை செய்ய வேண்டும். அல்லாமல் இவன் காண்பிக்கிற இந்த பண ஆசையும் பொருளாசையும் உடையவர்களாய் மாறுவதற்கென்று கர்த்தர் நம்மை படைக்கவில்லை. நன்றாய் கவனிங்கள், இவனிடத்திலிருந்த அனைத்து காரியங்களையும் கொண்டுதான் இவன் நம்மை சோதிக்கவும் வருகிறான். ஆதி முதற்கொண்டே நாம் அந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளிடத்திலும் காண்பித்தது அதே காரியத்தை தான். 17வது வசனத்திலே உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று. இப்பவும் அப்படிதான். அநேக மனிதர்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த அழகுல ஒரு மேட்டிமை, நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் பாருங்க, இன்னும் அதை என்னெல்லாம் செய்து அழகு கூட்டி கூட்டி காண்பிக்கணுமோ அது எல்லாவற்றையும் செய்கிறார்கள். கர்த்தர் ஒரு அழகை கொடுத்திருக்கிறார், அது பத்தாது, இன்னும் இன்னும் அழகா, இன்னும் இன்னும் நம்மளை கெடுத்து கொள்ள வேண்டியது இவனுடைய தந்திரமாய் இருக்கிறது என்று ஒருவரும் அறிந்து கொள்ளுகிறதே இல்லை. பாருங்கள், அவன் தேவனுடைய தோட்டத்துல இருந்த பொழுது நல்ல ஞானமுடையவனாய் இருந்திருக்கிறான். அந்த ஞானத்தையும் அவனுடைய மினுக்கினால் கெடுத்து கொண்டான். அதாவது ஞானம் என்று சொல்லும் பொழுது என்ன, ரகசியமானது ஒன்றும் அவனுக்கு மறைபொருள் அல்ல. அவன் தேவனோடு கூட இருந்தவன், பரிசுத்த பர்வதத்திலே உலாவினவன், அக்னிமயமான கற்களுக்கு நடுவுல நடந்தவன் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்கள், ரகசியமான யாதொரு காரியமும் அவனிடத்துல இல்லை. அவனுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் நன்றாய் தெரிந்து கொண்டபடினாலே தான் மனிதர்களை இந்த இடத்துக்கு நாம் வர விடமாட்டேன் என்ற ஒரு வைராகியத்தோட சுற்றி திரிகிறான். கவனமாய் இருக்கணும் எனக்கு அன்பானவர்களே. நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வைத்திருக்கிறது நித்திய ஜீவன். அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்து அவரோடு கூட சதா காலங்களிலும் இருக்கிறதற்குள்ள வாய்ப்பையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இவன் அவனுடைய தந்திரங்களினாலே நம்மை இழுத்து கொள்ளுகிறான். மனிதர்களுக்கு இது புரிகிறது இல்லை. ஏன்னா நம்ம கண்களால் கண்டால் தான் நாம் விசுவாசிப்போம் என்று இருக்கிறோம். அப்படி அல்ல, காணாமல் இருந்தும் நாம் விசுவாசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. அதுதான் விசுவாசம்.
கர்த்தர் மிகவும் அழகாக அவனை சிருஷ்டித்தார். ஆனால் அவன் அதை வியாபாரம் பண்ணி மேட்டிமை உள்ளவனாயி கொடுக்கப்பட்ட ஞானத்தையும் கெடுத்தான். எனக்கு அன்பானவர்களே, இவன்தான் சாத்தான். இவனை குறித்து நாம் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். வியாபாரம் பண்ணி ஜனங்களை மோசம் போக்குகிறவன் இவன்தான். ஆதி முதற்கொண்டு பாவம் செய்து ஞானத்தை கெடுத்து கொண்டவனும் இவன்தான். ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறவனாயிருந்து ஜனங்களை தன்னுடைய தந்திரங்களினாலே மோசம் போக்குகிறவனும் இவன்தான். தேவனுடைய சமூகத்தில் போய் அவருடைய பிள்ளைகளை அவனேதான் மோசம் போக்க முயற்சிப்பான். விழுந்து போனோமே ஆகில் நம்மை குறித்து கேவலமாய் பேசுகிறவனும் குற்றம் சாட்டுகிறவனும் இவன்தான். தேவனுடைய பிள்ளைகளை குறித்து குற்றம் சாட்ட இரவும் பகலும் துடியாய் துடிப்பவனும் இவன்தான். குற்றம் சாட்டுகிறது மட்டுமல்லாமல் மரணத்துக்குள் தள்ளும் வழியை உண்டு பண்ணுகிறவனும் இவனே. அவனுக்கு நித்திய மரணம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 10வது வசனத்திலே, மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். அவனுக்கு ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற இடம் எது தெரியுமா? அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல், அதாவது நித்திய நரகம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலே, அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருவாயை திறந்து சொல்லுகிற ஒரு காரியம் இது. இப்படி அவனுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியில் ஆகும், நித்திய அக்கினியினால் ஆகும் நித்திய மரணத்துக்குள்ளே நம்மையும் தள்ளுவதற்கு வழியை உண்டு பண்ணுகிறான். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிந்து கொண்டிருக்கிறான். இந்த பாவத்துக்குள்ளே அநேகர் விழுந்து போய்தான் கிடக்கிறார்கள். இன்னும் சத்தியம் தெரியவும் இல்லை, சத்தியம் ஒருவரையும் விடுதலையாக்கவும் இல்லை. அப்படியல்ல என் அன்பான தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அழைக்கிறவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் அவரிடத்திலே நிற்கிறதற்கும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதற்கும் பலன் தருகிறவர் அவரே. மனம் திரும்பி ஜீவ அதிபதியாகியவரை பின்பற்ற நாம் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய்தான் இருக்க வேண்டும். மனம் திரும்பவில்லை என்றாலோ அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற இடம்தான் நம்முடையதுமாகும். அதிகமான பொக்கிஷம் ஆபத்தாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு தாராளமாய் கொடுப்பது சேர்த்து வைப்பதற்கென்று அல்ல, அது பிறனுக்கு கொடுத்து உதவதான். அவனுடைய தேவைகளை தேவைகளிலே நாம் உதவும்படியாக தான் கர்த்தர் நமக்கு அநேகமாய் கொடுக்கிறார். ஒரு கதை இவ்விதமாய் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவர் பணத்தை தாராளமாய் சம்பாதித்து வைத்து தன்னுடைய காரியத்தை எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவரிடத்தில் கேட்டாராம், தம்பி, நான் சம்பாதித்து வைத்தது எத்தனை தலைமுறைக்கு இருக்கிறது? அவர் சொன்னார், உங்களுடைய 20ஆம் தலைமுறை வரைக்கும் இருக்கிறது ஐயா என்றாராம். உடனே அந்த முதலாளி ஒப்பாரி வைத்து தேம்பி தேம்பி அழுதாராம். ஏன் இப்படி அழுகிறீர் என்று கேட்டதற்கு அவர் சொன்னாரா, ஐயோ, என்னுடைய 21ஆம் தலைமுறை என்ன செய்யும் என்று கேட்டு ஒரே அழுகையாம். பாருங்கள், அநேகர் இப்படிதான் இருக்கிறார்கள். அவர்களால அது சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் என்ற ஒரு எண்ணம் வந்துட்டென்றால் அதை விட்டு விலகி வர ஒரு நாளும் முடியாது. அந்த ஐஸ்வர்யவானை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆண்டவரிடத்துல போய் கேட்கிற, நல்ல போதகரை, நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து நீ என்னை பின்பற்றி வா என்று. அந்த இளைஞன் மிகவும் துக்கத்தோடு அது செய்ய முடியாமல் கர்த்தரை விட்டு போனார். பாருங்கள், கர்த்தரா ஐஸ்வர்யமா என்று வரும்பொழுது அவன் நல்ல பையன் தான், அவனை ஆண்டவர் நேசித்தாரு. அதுதான் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை நேசித்து, ஆனால் அவனுக்கு என்ன ஒரு துக்கம், ஐயோ நான் அது எப்படி விடுறது, அது விடுறதா இல்ல நீங்களான்னு யோசிக்கும் போது எனக்கு அதுதான் முக்கியமாய் இருக்கிறது என்று சொல்லி அவன் அதற்கு பின்னதாக போகிறதை நாம் பார்க்கிறோம். இது பிசாசனுடைய தந்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு நம்மை பிரிக்கிற ஒரு தந்திரமாய் இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். அது மட்டும் இல்லாம மரணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிறான் என்று எபிரேயர் 2வது அதிகாரம் 14வது வசனத்தின் கடைசி பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். மரணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிறவன் என்ன செய்வான்? நம்மை மரணத்திற்குள்ளாக தள்ளத்தக்கதாக கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆதலால் இந்த மரணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிற பிசாசோடு தான் நமக்கு போராட்டம் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் அது ஒரு நல்ல போராட்டம். ஏன் அது நல்ல போராட்டம் என்று சொல்லுகிறது தெரியுமா? நான் கர்த்தரை அறிந்து கொண்ட பிறகு அவருக்காக நான் நிற்கும் பொழுது இவன் நம்மோடு போராடுவான், எப்படியாவது விழ வைக்க வேண்டும் என்று போராடுவான். ஏனென்றால் அவன் விழுந்து போய் கிடக்கிறான், மரணத்துக்குள்ளாக இருக்கிறான். அவனுக்காக ஒரு இடம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது. அந்த இடத்துக்குள்ளே நம்மையும் தள்ள வேண்டும் என்பது அவனுடைய ஆசையா இருக்கிறது. எபேசியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. என்றைக்கு நாம் பாவத்தில் பிறந்த நம்மை கர்த்தர் தமது வார்த்தைகளினால் உயிர்ப்பித்தாரோ அந்த நாளிலிருந்து நாம் விசுவாச வாழ்வின் நிலைத்திருக்க போராடுகிறவர்களாய் தான் இருக்கிறோம். ஆனால் முற்காலங்களிலே நாம் அப்படி இருக்கவில்லை. எபேசியர் 2வது அதிகாரம் 1-2 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது முற்காலத்திலே நாம் எப்படி இருந்திருக்கிறோம் என்று அதிலே புரியும்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அதாவது நமக்கு எது பாவம் எது சத்தியம் என்றே தெரியாது. வேதம் வாசிக்க வாசிக்க தான் கர்த்தரை அறிகிற அறிவு உண்டாகதான் நாம் என்ன செய்வோம், இது தவறா இது சரியா என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல என்று நாம் உணர்ந்து கொள்ளுவோம். பாருங்கள், அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அப்போ நாம் போராடவில்லை. பாத்தீங்களா, அந்த ஆவிக்கு ஏற்றபடி, பிசாசுக்கு ஏற்றபடி நாம் நடந்து கொண்டிருந்திருக்கிறோம். அவனுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்சத்தின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்புகிறவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஆதலால் அப்பொழுது நமக்கு போராட்டமில்லை. ஆனால் இப்பொழுதோ நாம் நமது இஷ்டப்படி நடந்து கொள்ளாமல் தேவ சித்தத்தின்படி நடக்கும்போது அவனோடு நமக்கு போராட்டம் உண்டு. நாம் எப்படி திருந்தலாம் என்று அவன் எண்ணிக்கொள்ளுவான். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். உலகத்தை சிநேகிக்க யாரெல்லாம் முயற்சிக்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்தி கிறிஸ்துவின் செயலை செய்கிறார்கள். உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பமே இதுதான். வசனத்தின்படி வாழ்வதுதான் முக்கியம். இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்து நானும் கிறிஸ்தவன் தான் என்று சொல்வோமேயாகில் அது உண்மையல்ல, வெறும் பொய். ஏசாயா 1வது அதிகாரம் 18வது வசனத்திலே வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வுலக வழக்கத்தின்படி நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, முற்காலத்துல இருந்த பொழுது செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்க கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ரெடியாக தான் இருக்கிறார். அவர் நம்மை மன்னிக்கிறார். ஆனால் நாமோ அறிந்து கொள்ள வேண்டும், உலகம் அனைத்தும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறபடினாலே பொல்லாங்கு எல்லாம் அவனால் உண்டாயிருக்கிறது. அவனுடைய வஞ்சனை எல்லாம் அவருக்கு நன்றாய் தெரியும். அவனால் வஞ்சிக்கப்படுவதும் அவருக்கு தெரியும். உபதேசம் கொடுத்த பிறகும் அதற்கு கீழ்ப்படியாமல் கனியை புசித்ததற்கான காரணம் கர்த்தருக்கு தெரியும். பாவம் செய்த போதிலும் அவர் அவர்களை விட்டுவிடவில்லை. விசாரிக்க இறங்கி வந்தார். என்ன ஆயிற்று என்று கேட்டார். ஒரு போக்கையும் அவர் கொடுத்தார். ரட்சிப்படைய குமாரனை ஏற்படுத்தினார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த அந்நாளிலேதான் அவர் உன் தலையை நசுக்குவார் என்று பிசாசை கடிந்து கொண்டார். ஆதலால் அவனும் வெறி பிடித்து அலைந்து ஒரு கூட்டத்தை தனக்கென்று சேர்க்க துணிந்து கொண்டிருக்கிறான். தேவன் ஆதாமை பார்த்து கேட்டது போலதான் நம்மை பார்த்தும் கேட்கிறார். ஆதாமை பார்த்து கர்த்தர் என்ன கேட்டார்? ஆதாமே நீ எங்கே என்று கேட்கிறார். அதே போலதான் மகனே மகளே, மகனே நீ எங்கே இருக்கிறாய், மகளே நீ எங்கே இருக்கிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார். பிசாசானவனுடைய கூட சேருவதற்காக நாம் ஓடுறோமா, அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு புதிய சிருஷ்டியாக வாழ்வடைய அல்லது ஜீவனை பெற ஓடுகிறோமா என்று கர்த்தர் கேட்கிறார். மகனே, மகளே, நீங்க எங்க இருக்கிறீங்க என்று கர்த்தர் கேட்கிறார். இதற்கு நம்முடைய பதில் என்ன? ஆம், அன்பான தேவனே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்க விரும்புகிறோம் என்று இந்நாளிலே தானே ஒரு காரியத்தை நாம் அவரிடத்தில் சந்தோஷமாய் சொல்லுவோமா? அப்படி என்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். அப்பா, எங்களுடைய எதிராளியாகிய பிசாசை குறித்து இந்நாளிலே எங்களுக்கு நீங்க உணர்த்தி தந்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவனால தான் நாங்க கெட்டு போகிறோம் என்பதை அறிந்தவர்களாக கர்த்தாவே எங்களை நீங்க ரட்சிக்க ஆண்டவரே வல்லவராய் இருக்கிறீர் என்று அறிந்து கொள்ள கர்த்தர் தாமே இந்நாளிலே கிருபை பாராட்டினதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் சரி, இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் சரி, அது பஞ்சை போலவும் உறைந்த மழையை போலவும் வெண்மையாக்க கர்த்தாவே உம்மாலே ஆகும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை நீங்க சுத்தப்படுத்துவீராக. தாவீது சொன்னது போல, என்னை கழுவும் என்று சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. நாங்கள் உம்மை பின்பற்ற இயேசுவின் பின்னே போக துணிந்தேன் என்று அந்த பாடலை போல நாங்களும் சொல்லுகிறோம் ஆண்டவரே. உமக்கு பின்னதாக வர நாங்கள் ஆசையாய் இருக்கிறோம். அவனுடைய எல்லா தந்திரங்களிலிருந்தும் எங்களை நீங்க விலக்கி காத்து கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். ஆதலால் தான் பரமண்டல ஜெபத்தில் சொல்லி இருக்கிறது போல, எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. அந்த தீமையிலிருந்து ரட்சித்து உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளாக எங்களை ஆக்கி வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.